Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Townhall Oppanakara ஸ்ட்ரீட்ல லொகேட் ஆயிருக்கிற SPP SILKS தாங்க வந்திருக்கோம். நம்ம SPP சில்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நார்மலாவே மத்த ஷாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமோ இல்ல அக்கேஷனலாவோ தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். பட் நம்ம SPP சில்க்ல மட்டும் தாங்க 365 டேஸ் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம SPP சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும்.
ஸோ இப்போ கிறிஸ்மஸ்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? அதை தவிர இனி வரது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தானே. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்குங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸும் புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எனிவே இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, நீங்கள் அதுலேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டேரெக்டாக ஷாப்பை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமாக நியூ கலெக்ஷன்ஸ் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப்புங்க. ஸோ எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் 1க்கு 4 சாரி வாங்கிட்டு போகிற அளவுக்கு ப்ரைஸிங்லாம் இருக்கும். பொங்கல் முடிஞ்சாலும் கலெக்ஷனுக்கு குறையில்லைங்க. நம்ம SPP சில்கில் எக்கச்சக்கமான நியூ கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. அதை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம SPP சில்கில் இப்போ பியூட்டிஃபுல்லான சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் கொடுக்குறாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போய் எவ்வளோ என்னங்கிறது நான் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ப முடியாத ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ சாரீஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நிஜமா இந்த ப்ரைஸ்க்கு எப்படி இந்த சாரீ கொடுக்குறாங்க அப்படிங்கிற அளவுக்கு சூப்பரான கலெக்ஷனுங்க. சான்ஸே இல்லை. நல்ல ரஃப் யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம பார்க்குறதெல்லாம் வெரைட்டி கலெக்ஷன் பார்க்குறோம். மேக்ஸிமம் பார்த்தா மால்குடி சில்கில் இருக்கிற சாரீஸ் தாங்க நம்ம பார்க்குறோம். செம்ம பியூட்டிஃபுல்லான டிசைன், கலர் எல்லாமே சான்ஸே இல்லைங்க. இந்த சாரீலாம் ஜஸ்ட் உங்களுக்கு 198க்கு கொடுக்குறாங்கன்னா நம்புவீங்களா? 198 ரூபாய் மட்டும்தான். டேகையும் நான் காமிச்சிருக்கேன். 50% ஆஃபரில் உங்களுக்கு 198க்கு கொடுக்குறாங்க. நான் இன்னைக்கு காட்ட போகிற எல்லா சாரியும் சேம் ப்ரைஸ் ரேஞ்ச் தான், வெறும் 198. அழகான லாவெண்டரில் நீங்கள் பார்க்குறீங்க. ப்ளவுஸ் வித் சாரீங்க 198 ரூபா. அதனால ப்ளவுஸ் இருக்காது, மெஷர்மெண்ட் கம்மியாக இருக்கும் அப்படிலாம் கிடையாது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். 198 ரூபாய்க்கு எக்ஸலண்ட்டான சாரீஸ் பார்க்குறீங்க. இது எல்லாமே 198 ரூபா மட்டும்தான். ஸோ பாருங்கள், அழகான சாண்டில் பிளாக்ல உங்களுக்கு மெஹந்தி டிசைன் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைனுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிசைன் பேட்டர்ன்லாம் இருந்துச்சு. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ், பாஸ்கெட் கலெக்ஷன். நீங்கள் என்டர் ஆனோன்னா முன்னாடியே நிறைய பாஸ்கெட்ஸில் இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு போட்டு வச்சிருக்காங்க. இது எல்லாமே வெறும் 198 ரூபாய் மட்டும்தான். இன்கேஸ் நீங்கள் வந்து இப்போ டெய்லி யூஸ்க்கு இல்லை ஒரு ஆஃபீஸ் வேருக்கு, டெய்லியாக நீங்கள் ஆஃபீஸ் வேறதுக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான வேர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீஸை நீங்கள் சூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி டிரான்ஸ்பரன்சியும் இல்லை. அதனால் நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கிங் விமனாக இருக்கீங்க, ஒரு ஸ்கூல் டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அட்டகாசமான கலெக்ஷன், டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ். நீங்களே பாருங்களேன். அழகான ஒரு பிங்க் வித் மரூனில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளேனில் வரும். ஸோ இந்த மாதிரி தான் டிசைன்ஸ் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு டிசைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டிசைன்ஸ்லாம் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த சாரீ தாங்க. செம்மையாக இருக்குங்க. நல்லா அழகான ஒரு blue colour saree, blue with ரெட்டில் உங்களுக்கு டிசைன் பண்ண மாதிரி சாரீ. நீங்களே பாருங்களேன், ஒரு ஒரு டிசைனும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் எடுக்க இந்த டிசைனில் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சாரியே இருக்காது. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தாங்க. நம்ம ஒரு ரஃபாக ஒரு சில சாரீஸ் மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இனிமேல் நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்லாம் உங்களுக்கு ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தாங்க இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த கலெக்ஷனை கிராப் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். ஒயிட்டில் அழகான டிசைனுங்க. சான்ஸே இல்லை. இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எங்கே வாங்கினதுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். அடுத்தது பியூட்டிஃபுல்லான மஸ்டர்டு, கோல்டன் மஸ்டர்டில் செம்மையாக இருக்குது. இதோட டிசைன் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான டிசைனில் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு மால்குடி சில்க் சாரீஸ் தாங்க. மால்குடி சில்க்ஸ் நீங்கள் எந்த ஷாப்பில் வேணாலும் போய் கேளுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 400 450 அந்த ரேஞ்சில் இருந்து தான் உங்களுக்கு ஸ்டார்ட்டே ஆகும். பட் இவங்க வெறும் 198க்கு கொடுக்குறாங்க. நிஜமாக என்னாலே நம்ப முடியல. ஒரு 4-5 தடவை ஒரு 4-5 சாரீஸ் எடுத்து நான் வந்து டேகை செக் பண்ணிட்டேன். நிஜமாவே இவங்க இந்த சாரீ கொடுக்குறாங்களா இந்த ப்ரைஸ்க்கு அப்படின்னு. 198க்கு செம்மையாக இருக்குது சாரீஸ்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ இது பாருங்க, அழகாக dark green and light green பியூட்டிஃபுல்லான சாரீ. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே பிளெயின் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா பாடி பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கிறதுனால ப்ளவுஸ் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பிளெயின் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சாரியோட கலருமே பார்த்தீங்கன்னா நல்லா வைப்ரண்ட்டான காம்போங்க, அழகான காம்போ கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இந்த சாரீஸை அவைல் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் அவைல் பண்ணலாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. நானே வந்து பார்த்த உடனே ஒரு 1 or 2 sarees எடுத்து வரலாமா அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் வந்துருச்சு எனக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இனிமேல் நான் சீக்கிரமாக அந்த சாரீஸ் நான் வாங்குவேன். நான் வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் அது போட்டு காமிக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது சாரீஸ் எல்லாம். ஸோ பாருங்கள், நீங்கள் யாருக்காவது இப்போ கிஃப்ட் பண்ணணும் யாருக்காவது அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்லா வேர்தியான ஒரு சாரீங்க. யாருக்கு வாங்கி கொடுத்தாலும் நல்லா உழைக்கும். ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்தது பாருங்கள், ஒயிட் வித் நேவி ப்ளூ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் சில கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் காட்ட முடியும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. செம்ம பியூட்டிஃபுல் சாரீஸுங்க. சான்ஸே இல்லை, எல்லா கலர்ஸுமே பார்க்க அழகழகாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் சில்க் சாரீஸ்லாம் 50% இருக்குது. இனி அடுத்தடுத்து வர வீடியோஸ்லாம் அதெல்லாம் போடுவேன். ஸோ மறக்காமல் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ முகூர்த்தம் சீசன்லாம் ஆரம்பிச்சாச்சு. நிறைய பேர் வீட்டில் வந்து கல்யாணம் விசேஷம் வச்சு நிறைய பேருக்கு சாரீஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆப்டான சாரீஸுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருக்கும் ப்ளஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிள். அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேலே ரைட் சைடில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே வந்து சேரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.